Three, four, five, six, seven, eight, eight, seven, six, five, four, three, two, one. Exercise number ten. One, two, three, four, five.
My country. My country. All Indians are my brothers and sisters. I love my country and I am proud of it.
Thirukkural. உவப்பத் தலைகூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில்.
Friends, I also feel privileged to welcome our chief guest, welcome sir, who has graciously taken time out of the busy schedule to be with us today. Your presence makes this occasion even more.
முடிவுக்கு கொண்டு வந்து மக்களாட்சியை மலரச் செய்த நாள். எண்ணங்களில் எண்ணங்களில் சுதந்திரமும் நினைவுகளில் வரலாறும் நிறைந்திருக்கும் உணர்ச்சி பொங்கும் நாள். உணர்ச்சி பொங்க நாட்டு பண்பாடி மெய்சிலிர்க்க தேசிய கொடியேற்றி இந்தியன் என பெருமிதம் கொள்வோம். அனை
I national flower of India. Name is Takshita. Today I am going to speak a verse about About Doctor Bhimrao Ambedkar. Doctor Bhimrao Ambedkar was a great Indian. I, my name is Muthu Kavitha. I am Shiva Satyapuram.
என்று நிலவட்டுமாக. பேரன்பிற்குரிய பெற்றோர்களே, ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் மழலை செல்வங்கள் அனைவருக்கும் இந்த எழுபத்தி ஆறாம் ஆண்டு குடியரசு தின விழாவின் வாழ்த்துக்களை கூறி உங்களிடம் சில உரையாடல்களை உரையாட நான் விரும்புகின்றேன். இதற்கு முன்பு நமது பள்ளியினுடைய பெற்றோர்கள் நம் பள்ளிக்கு ஆர்ஓ மினரல் வாட்டருடைய மிஷினை கொண்டு வந்து வழங்கியிருக்காங்க. இந்த நேரத்தில் அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம் வீட்டிற்கும் நம் தாய் நாட்டிற்கும் நற்பெயர் எடுத்துக் கொடுக்கக்கூடிய வல்லவர்களாக வாழ வழிவகுப்பதற்காக இந்த ஒரு அழகான ஒரு விஷயத்தை உங்களுக்கு மறைமுகமாக உணர்த்தியுள்ளார்கள் என்பதை நான் அறிகின்றேன்.
As we draw this Republic Day celebration to a close, my heart fills with pride and gratitude. This ceremony has beautifully and captured the spirit of our Constitution and values of our nation. Most dear to our